ஸோ ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு எப்படி போகணுன்றது வந்து ஒரு பெரிய ஒரு டவுட்ஃபுல்லாகவே பீப்புளுக்கு இருக்குது. ஸோ இதில் டாப் டு எண்ட் வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர் எப்படி வந்து ஆகலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுக்கு உணவு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. குயிக்காக அந்த டைமுக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கிற ஃபுட்டு, இன்ஸ்டன்ட் ஃபுட்டு வேணும்னு நினைக்க, Ready to eat ஃபுட்டாக இருக்கணும்.
Ready to eat. இந்த ட்ரைனிங்கில் வந்து கலந்துக்கணும்னா என்ன ப்ரொசீஜர், அதே மாதிரி இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும்?
இப்போ இந்த ட்ரைனிங் நாங்கள் ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா millets value added training. So இந்த ட்ரைனிங்க்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1750 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம்.
சிறுதானியங்கள் மற்றும் பாரம்பரிய அரிசி மூலியமா ஆண்டர்பனராக இருக்க மண்வாசனை மேனகா நம்ம கூட இருக்காங்க. 15 வருடங்களுக்கு மேலே ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஆண்டர்பனராக இவங்க இருக்காங்க. மில்லட்ஸை வச்சு எந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற பல்வேறு ட்ரைனிங்கை எடுத்திருக்காங்க. அந்த வரிசையில் இப்போது அடுத்ததாக இன்னொரு ட்ரைனிங் எடுக்க போகிறாங்க. இந்த ட்ரைனிங்கில் நீங்கள் எப்படி கலந்துக்கிறது, இதில் என்னெல்லாம் சொல்லி தருவாங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரைனிங்கில் என்ன ஸ்பெஷல் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வணக்கம் மேனகா, சொல்லுங்கள்.
வணக்கங்க.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் கடந்த காலங்களை பேசிடுவோம். இப்போ லாஸ்ட்டாக ஒரு ட்ரைனிங் நடத்தி இருந்தீங்க, millets ட்ரைனிங். முதல்ல அது எப்படி இருந்தது, வரவேற்பு இருந்ததா?
ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. நிறைய விமென்ஸு ப்ளஸ் வந்து ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா விமென்ஸை கூட்டிகிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து இந்த ஹெல்த் கான்ஷியஸ்ன்னு ஒன்று வந்துருச்சு. ஸோ அவங்க சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அதை ஏன் வந்து ஒரு ஃபுட் பிஸ்னஸை வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்காக மாற்றலான்றது வந்து அவங்க சொன்னது. ஸோ இந்த மாதிரி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நாங்கள் நிறைய செங்கல்பட்டில், தருமபுரி, மாதாவரம், சென்னை, சேலம் இந்த மாதிரி நிறைய இடத்துல நாங்கள் நடத்தியிருக்கோம். சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கற்றுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை, பெரிய அளவில் எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் எப்படி ஒரு லாபகரமாக ஆக்கலாம், இல்லை எங்களுக்காக இன்வெஸ்ட்மெண்ட்டே நாங்கள் பண்ண முடியாது, எப்படி வந்து ட்ரேடிங் பண்ணலாம். அங்கே சிறுதானியம் எங்ககிட்ட இருக்குது, ஒரு இயற்கை விவசாயி வச்சிருக்காரு, கடலை வச்சிருக்காரு, கருப்புளுந்து வச்சிருக்காரு, இது எப்படி நாங்கள் ட்ரேடிங் பண்ணலான்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இந்த ட்ரைனிங்கில் வந்துடுது. நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கற்றுக்கிட்டு போகிறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா வீடியோ நம்ம போட்டதுக்கு அப்புறம் கூட நிறைய பேர் அடுத்த ட்ரைனிங் எப்போ, அடுத்த ட்ரைனிங் எப்போன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ஸோ அது ஆமாம், அக்டோபரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதாவரத்தில் வந்து நிறைய பேர் வந்து கால்ஸ் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து இந்த வாட்டியும் நாங்கள் வந்து மாத்தூரில் இருக்க பக்கத்துலேயே வந்து மாதாவரத்தில் ஒரு மில்லட் ட்ரைனிங், அதாவது மில்லட் ட்ரைனிங்ன்றதுனா நம்ம ஒரு தொழில் முனைவராக எப்படி ஆகலாம். வீட்டில் இருக்கோம், பசங்க ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, அப்போ நம்ம அந்த குறைஞ்ச நேரத்தில் நம்ம என்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணி நமக்கு வந்து ஒரு செல்ஃப் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கலான்ற பேர் நிறைய பேர் கேட்குறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து வராங்க, ஹைதராபாத்லேருந்து வந்திருக்காங்க, தேனியிலேருந்து, திருச்சி, மதுரை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஏரியாவிலேருந்து வந்தது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நம்மளுடைய உணவுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. சில பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அந்த பிஸ்னஸை எப்படி மாடல் பண்ணுறதுன்றது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ட்ரைனிங் எடுத்துட்ட பிறகு நம்மளுக்கு எப்படி வந்து அதை வந்து ஒரு லைசன்சிங் எடுக்கணும், எப்படி மார்க்கெட்டிங் கொண்டு போகணும், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் மூலிமா இ காமர்ஸ் மூலிமா விற்கலான்றத பார்க்கணும்.
சர்டிஃபிகேட்.
ஸோ ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கு எப்படி போகணுன்றது வந்து ஒரு பெரிய ஒரு டவுட்ஃபுல்லாகவே பீப்புளுக்கு இருக்குது. ஸோ இதை எல்லாத்தையும் நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோம் நாங்கள். ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஜான்வரி வந்தால் 16 வருடங்கள் ஆகுது. 16 வருடங்கள் நாங்கள் வந்து சிறுதானியம், millets, இந்த மாதிரி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் நாங்கள் நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த வேல்யூ ஆடட் நானே ஒரு நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். கருப்பு கவுனி ஐஸ்கிரீம் தான் என்னோட ஸ்பெஷாலிட்டி.
கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த அந்த ட்ரைனிங் பற்றி சொன்னீங்க, உண்மையிலுமே நல்ல மாதிரியாக போயிருக்கு அப்படின்றது நீங்கள் சொன்னதுலேருந்து தெரிஞ்சுது. அதே மாதிரி இந்த வீடியோவை பார்க்குறது ஏற்கனவே பார்த்தவங்க இல்லை, புதுசாகவும் பார்ப்பாங்க. அதனால் மறுபடியும் நம்ம மீண்டும் அதே கேள்விகளை எழுப்பலாம். இந்த ட்ரைனிங்ஸ் வந்து எதை எதை பேஸ் பண்ணி இருக்கும், இதில் அவங்க பர்டிகுலராக என்னெல்லாம் கற்றுக்கலாம்?
இப்போது இந்த ஒரு ஆண்டர்பிரனர்னால் நிறைய பேருக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ட்ரைனிங் அப்பையும் புது புது ப்ராடக்ட்ஸை வந்து நாங்கள் வந்து ஆட் பண்ணுறோம். ஸோ யூஸ்வலாக நாங்கள் வந்து மில்லட் ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸை கொண்டு வரோம். எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு ரெசிபிஸ் வந்து நாங்கள் செய்கிறோம். ஒரு ஒரு ரெசிபிஸ் நாங்கள் பண்ணி காட்டுவோம். கேக்கு, பிஸ்கெட்ஸு, அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி என்ன ஆட் பண்ணுறோம்னா நம்ம மில்லட் சாக்லேட்ஸும் நாங்கள் வந்து இது பண்ணுறோம். இந்த வாட்டி ஒரு ஸ்பெஷலாக என்னென்னா இப்போ நிறைய பேர் க்ளவுட் கிச்சன்னு ஒரு இது வந்திருக்கு. ஸோ பிளிங்கிட்டில், ஜொமேட்டோவில், ஜிப்டோவில் இந்த மாதிரி நிறைய க்ளவுட் கிச்சன்ஸ் வந்து ஆரம்பிக்கிறோம்.
நம்ம வீட்லேயே சமைச்சு வியாபாரம் பண்ணுறேன்.
நான் வீட்லேயே சமைச்சு அழகான பேக்கிங். அப்போது அந்த மில்லட் ஃபுட்டை எப்படி ஒரு ஒரு சாலடாக இருக்கட்டும், இல்லை ஒரு நல்ல ஒரு பணியாரமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு நல்ல வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷு, இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் டிஷ்ஷஸை வந்து நாங்கள் வந்து சிம்பிளாக குயிக்காக எப்படி செய்யலாம். ஒரு ஒரு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் வரணும்னா அவங்களுக்கு வந்து எதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக ஒரு ரெசிபீஸை வந்து எடுத்து வைக்கலான்றதை வந்து நாங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவோம்.
மில்லட்ஸ்லேயே இப்போ சைடிஷ் மட்டும் இல்லாமல் மெயின் டிஷ்ஷும் கொண்டு வரீங்க.
எஸ், மெயின் டிஷ்ஷும் கொடுக்குறோம். ஸோ இதில் டாப் டு எண்ட் வரைக்கும் ஒரு பிஸ்னஸ் ஆண்டர்பிரினர் எப்படி வந்து ஆகலாம் என்றதை வந்து டெஃபினட்டாக நாங்கள் வந்து
ஓகே, அதே மாதிரி இப்போ நம்ம millets மூலிமா நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம், இந்த உணவுப் பொருளாக பண்ணலாம்னு சொன்னீங்க. இப்போ நம்ம நார்மலாக இதை பார்க்குறவங்க நினைப்பாங்கன்னா, யூடியூப்பில் பார்த்தாலே இதெல்லாம் வந்துட போகுது, நம்ம millets வச்சு எப்படி சாக்லேட் பண்ணுறது அந்த மாதிரின்னு தோணும். நம்ம அதை தாண்டி இந்த வீடியோவில் என்ன சொல்ல வரோம்னா, நீங்கள் millets மூலிமா எப்படி ஒரு ஆண்டர்பனராக மாறுறதுன்றது கரெக்டாக, எப்படி ஆண்டர்பனர்ஷிப்புக்கு மூவ் ஆகுது.
கரெக்டு
ஏன்னா சமைச்சிருவோம், அது எப்படி விற்கணும்னு தெரியாது. அதே மாதிரி ஒரு பொருள் வந்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணாமல் எப்படி கொஞ்ச நாளைக்கு பதப்படுத்தி வைக்கணும், இதெல்லாம் இருக்கும் நம்ம ட்ரைனிங் இருக்குமா?
கரெக்டு கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா நானே பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் யூடியூப்ல நீங்கள் பார்க்கலாம், நிறைய ரெசிபிஸ் வரும். பட் ஆனால் அதை எப்படி வந்து எந்த இடத்துல நீங்கள் பிளேஸ் பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், எப்படி அதை வந்து சேல் பண்ணணும், பேக் பண்ணணும், எந்த டார்கெட்டட் கஸ்டமர் நீங்கள் யாரை ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க, ரீச் பண்ண போகிறீங்க, எல்லாரும் கஸ்டமர்னு கேட்டால் இல்லை.
ம் ம் பட்ஜெட்டில் எப்படி அதை பேக் பண்ணணும், கஸ்டமர் எப்படி ரீச் பண்ணணும்.
அப்போது நமக்குன்னு கூறிய டார்கெட்டட் கஸ்டமரை நம்ம எப்படி ரீச் பண்ணோம், இதில் எல்லாமே நாங்கள் வந்து இன்வைட்மெண்ட் சொல்லி கொடுத்துருவோம் நாங்கள்.
ஓகே. இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா, அது அவங்களோட 15 வருட ஆண்டர்பனராக இருந்த அனுபவம். அந்த அனுபவத்தை உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு கிடைக்காது எங்கேயும்.
கண்டிப்பாக.
அதையும் நீங்கள் பகிர்வீங்கன்னு நினைக்கிறீங்க.
ஸோ
இந்த இதில் வந்து இந்த millets ட்ரைனிங்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான ஒரு எலிஜிபிலிட்டி இருக்குது? அது எதுவும் இருக்கா?
ஏஜ் குரூப்பே இல்லைங்க நம்மளுக்கு. இப்போ யார் எந்த ஒரு ஏஜ் கேட்டகரியும் இல்லை. இப்போ லாஸ்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை வந்திருந்தாங்க.
ம்.
ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா 14 வயசு தான் ஆச்சு. அந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் நானும் நிறைய டிஷ்ஷஸ் கற்றுக்கணும் மேம்னு சொல்லி வந்திருந்தாங்க.
ஆர்வம்.
ஸோ it's not a லேர்னிங்க்கு எந்த ஒரு ஏஜ் குரூப்பும் இல்லை. பட் ஆனால் அதை ப்ராப்பராக லேர்ன் பண்ணிவிட்டு அதை ப்ராப்பராக கைட் பண்ணி உண்மையாலே நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக வந்து இதை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ யாருமே அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ண மாட்டாங்க. இப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா, நான் எப்படி மிஷின்ஸ் வாங்குறதுல இருந்து என்ன மாதிரி மிஷின் சூஸ் பண்ணலாம், மிஷின்ஸு இப்போ ப்ராடக்ட் தயாரிக்கிற மிஷின்ஸு, பேக்கேஜிங்கு.
ப்ராடக்ட் தயாரிக்கிறதுக்கான மிஷின்.
இப்போ பேக்கேஜிங்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் வந்துருச்சு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேக்கேஜிங் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்கிற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நான் என்கிட்ட நிறைய இருக்குது, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் என்ன அதுக்கேற்ற மாதிரி ஒரு பேக்கேஜிங் இருக்கும்.
Okay.
ஸோ கேட்டகரி வைஸ் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரித்து வச்சுருக்கோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக யாரும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக் பண்ண மாட்டாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுக்கு உணவு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, ஆரோக்கியம்ன்றது இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. நம்ம குடும்பம் மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் கொடுக்கும்போது சில பேருக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. எல்லாரும் வந்து ஆஃபீஸஸில் ஆஃபீஸ் போகிறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க எல்லாருமே பேக்டு ஃபுட்டு குயிக்காக அந்த டைமுக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கிற ஃபுட்டு, இன்ஸ்டன்ட் ஃபுட்டு வேணும்னு நினைக்க Ready to eat ஃபுட்டாக இருக்கணும்.
Ready to eat.
ஸோ நான் கற்றுக் கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா ரெடி டு ஈட் ஃபுட், அதுவும் ஆரோக்கியமான ஒரு ஃபுட். அந்த ஃபுட்டை வந்து நம்ம எப்படி கற்றுக்கலாம், அதாவது செய்முறையிலேருந்து பேக்கேஜிங் பண்ணி வெளியே ஷாப்புக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற வரைக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
இந்த ட்ரைனிங் வந்து ஒரு ஆன்லைன் ட்ரைனிங்காக இருக்குமா, இல்லைனா வந்து நேரடியாக ஆஃப்லைன் டைரக்ட் ட்ரைனிங்கா?
இது ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்க.
ஓகே, டைரெக்டாக வருவாங்க.
ஸோ டைரெக்டாக எல்லாரும் ட்ரைனிங்கில் வரவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம என்ன செய்கிறோம், என்ன பொருள் போடுறோம், எந்த அளவுக்கு போடுறோம், மெஷர்மெண்ட் என்ன எடுக்கிறோன்றதை டைரெக்டாகவே நம்ம சொல்லி கொடுத்துட்றோம்.
ஓகே, இப்போ இந்த ட்ரைனிங் எவ்வளோ நேரம் நடக்கும்? டைமிங் எது இருக்கும்?
இது ஒன் டே ட்ரைனிங். இது மார்னிங் 9:30 to evening வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 to 6 வரைக்கும் நடக்கும்.
ஒன் டேனா? ஓகே, ஒரு சின்ன ஷெட்யூல் சொல்லுங்களேன். ஃபஸ்ட்டு இப்படி இப்படி ஆரம்பிக்கணும், ஒரு ஷெட்யூல் சொல்லுங்கள்.
இப்போ இந்த ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்னிங் 9:30ங்க. 9:30 எல்லாரும் அசம்பிள் ஆன பிறகு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்லேருந்து ஆரம்பிப்போம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சில கேள்விகள்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. தென் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஏதாவது குக்கீஸில் குக்கீஸு, ராகி ப்ரௌனி இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முடிப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாலட் வெரைட்டிஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன வேறு என்ன ரெசிபி, சூப் வெரைட்டிஸு, கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு ரெசிபிஸ் வந்து செஞ்சுட்டே தான் இருப்போம். சொல்ல சொல்ல செஞ்சுட்டு இருப்போம். தனியாக பிடிஎஃப்ல வந்து ஆஃப்டர் ட்ரைனிங்க்கு அப்புறம் பிடிஎஃப்ல நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ரெசிபிஸ் செஞ்சோம் அது கூடயே நிறைய ரெசிபிஸை ஆட் பண்ணி நாங்கள் வந்து
அடிஷ்னலாக இந்த ட்ரைனிங்கில் என்னெல்லாம் கொடுக்குறீங்க?
இதில் சர்டிஃபிகேட்ஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓ,
மண்வாசனை சார்பாக சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணுவோம் அண்ட் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணிடுறோம் நாங்கள்.
லஞ்ச் அப்போ கொண்டு வர வேண்டிய தேவை இருக்காது இல்லைங்களா? இந்த ட்ரைனிங்கில் வந்து கலந்துக்கணுன்னா என்ன ப்ரொசீஜர், அதே மாதிரி இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும், அதோட கட்டணம் என்ன?
இப்போ இந்த ட்ரைனிங் நாங்கள் ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா millets value added training, value added product.
Value add on product.
இதை நீங்கள் பேக் பண்ணி ஸ்டிக்கரிங் ஒட்டி நீங்கள் சேல்ஸ் பண்ணுற வரைக்கும் நாங்கள் வந்து சொல்லி கொடுத்துருவோம். ஸோ இந்த ட்ரைனிங்க்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 1750 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறோம். ஜஸ்ட் அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு எனக்கு கால் பண்ணிங்கனாலே ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவோம். ப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன் தான் இல்லை எல்லாமே.
இது எந்த டேட்டில் நடக்குது?
இது வந்து January 11th நடக்குதுங்க.
January 11 இந்த ட்ரைனிங் நடக்க போகுது. இந்த இடத்த வந்து நான் லொக்கேஷன் வந்து Google Map Link கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் லொக்கேஷன் மென்ஷன் பண்ணுறேன். அதை தாண்டி மண்வாசனை மேனகா அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ணணும், இல்லை இந்த வீடியோவில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இப்போ ட்ரைனிங் அட்டன் பண்ணிடுறாங்க, அவங்க கம்ப்ளீட் பண்ணிடுறாங்கன்னு வச்சுங்களேன். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சம் டவுட்ஸ் வருதுன்னா அடுத்த ட்ரைனிங் வரணுமா இல்லை ஃபோன் பண்ணி கேட்கலாமா?
இப்போ நாங்கள் வந்து ஒன்ஸ் இப்போ வந்து பேட்ச் பை பேட்சாக நாங்கள் வச்சுருக்கோங்க.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 7 பேட்சஸ் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த 7 பேட்சஸ்க்கு அப்புறம் இது வந்து ஒரு 8th batch. இந்த 8th பேட்சில் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை வந்து கிரியேட் பண்ணுவோம். ஸோ இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்க செய்யும் போது அவங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருக்கும் போது அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயே கேள்வி கேட்கலாம்.
ஓகே
ஸோ கேள்வி கேட்கும் போது நாங்கள் வந்து அதை ஆன்சர் பண்ணி அதை கிளியர் பண்ணுறோம் நாங்கள்.
ஓகே, அதிலே பேட்ச் 8 பேட்ச் அப்படின்னு குரூப் கிரியேட் பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இன்னும் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக மேனகாக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களோட நேரத்தை பகிர்ந்து எங்களோட கேள்விகள் அனைத்துக்குமே பதிலளிச்சிங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.